நம்ம வந்து தனியாலாம் இருக்கக்கூடாது. எனக்கு யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை அப்படின்னு இருக்கவே கூடாது. அப்படி இருக்கிறவங்களுக்கு மனசில் அமைதியே இருக்காது. ஏன்னா நம்ம மன அமைதிங்கிறது எப்படி சாத்தியம் அப்படின்னா, நாலு பேரோட பழகும்போது தான் நாம் வந்து நம்முடைய கோபத்தை கட்டுப்படுத்திப்போம். நமக்கு உறவு வேணும் அப்படின்னு நினைக்கணும். ஒரு அப்போ நம்ம வந்து எடுத்தெறிஞ்சு யார்கிட்டையும் பேச மாட்டோம். நம்ம நண்பி நம்பிக்கையான நாலு பேர் நமக்கு தேவை அப்படின்னு நம்ம நினைக்கணும். அவங்கள நம்ம தக்க வச்சுக்கணும். அவங்ககிட்ட வந்து நம்ம வந்து சும்மா வந்து எப்படி வேணாலும் கோபத்தை கோபம் வருது அப்படிங்கிறக்கா அவங்கள எடுத்தெறிஞ்செல்லாம் பேசிட முடியாது. ஏன்னா வந்து ஒரு உறவை நம்ம வந்து பாதுகாக்கிறது கஷ்டம், தக்க வச்சுக்கிறது கஷ்டம். எடுத்தெறிஞ்சு பேசினா போயிட்டா வரமாட்டாங்க. நம்ம அதுக்காக போ ஒவ்வொரு நாளும் புது புது உறவை நம்ம தேடவும் முடியாது. அப்போது ஒரு ஒரு உறவுங்கிறது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது நாலு பேரோட நம்ம பழக்கத்தில் இருக்கிறோம், தனிப்பட்ட முறையில் நமக்கு நம்பிக்கையான நாலு பேர் நமக்கு தெரியும் அப்படிங்கும்போது அந்த உறவை பாதுகாக்கிறதுக்காக நாம் நம்மளுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவோம். அந்த கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்போ தான் நமக்கு கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்திப்போம், நம்ம வெறுப்பை கட்டி கட்டுப்படுத்திப்போம். அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம கட்டுப்படுத்தி க கற்றுக்குவோம். அப்படி தான் மனசு வந்து அமைதியாகும். இப்போ தனியாகவே இருக்கிறாங்கன்னு வைங்க, எனக்கு யாரும் தனிப்பட்ட முறையில் நண்பர்களே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பார்த்திங்கன்னா அவங்க கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அங்கே வாய்ப்பே கிடையாது. அவங்களுக்கு அந்த பயிற்சியே கிடைக்காது. அவங்க எப்போவுமே ரொம்ப கோபமாக இருப்பாங்க, கோபக்காரங்களாகவே இருப்பாங்க. அவங்க மனசில் அமைதியே இருக்காது. சின்னதாக சீண்டி விட்டாலே போதும் ரொம்ப டென்ஷன் ஆகிடுவாங்க, கொலவெறியே வந்துடும் அவங்களுக்கு. அப்போ இந்த அந்த கொலவெறியெல்லாம் எப்படி தணிக்கிறது? நாலு பேரோட நீ பழகு, பழகும்போது நாலு பேர் உனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கணும். அப்போ நினைக்கும் போது தான் நீ உன்னுடைய கோப கோபமும் அங்கவும் அங்கேயும் உனக்கு கோபம் வரும். நாலு பேரோட பழகும்போதும் உனக்கு பயங்கர கோபம் வரும். அப்போ அந்த கோபத்தை நீ கட்டுப்படுத்துறதுக்கான பயிற்சி அங்கே கிடைக்கும். நீ அதுக்காக கோபம் வருதுங்கிறக்காக கோபப்பட்டுற முடியாது. அப்போ அங்கே கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சி கிடைக்கும். அப்படி தான் மனசு அமைதி அடையும். தனியாக இருக்கும்போது அந்த கோபத்தை கட்டுப்படுத்துவதற்கான பயிற்சி கிடையவே கிடையாது. பேச்சு எப்படி பேசணும், கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, ம மற்றவங்க மனசு புண்படுற மாதிரி பேசக்கூடாது. அதற்கான பயிற்சி நாலு பேரோட தனிப்பட்ட முறையில் நம்பிக்கையானவர்களோடு பழகும்போது தான் கிடைக்கும். நீ சும்மா பேசுகிற ஒரு அலுவலக உறவு போல் பேசுகிற மே மேலோசம் மேலோட்டமாக பேசுகிற அந்த உறவால் உனக்கு இது போன்ற அமைதி கிடைச்சிருது. அந்த உறவில் அதுவும் ஒரு ஒரு அனுபவம் தான். ஆனால் தனிப்பட்ட முறையில் நம்பிக்கையான நாலு பேரோட நீ பழகும்போது தான், அப்படி பழகும்போது நீ எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த பயிற்சி உனக்கு கிடைக்கும். நீ வெளியில் எப்படி பேசுகிறியோ அதான் மனசுக்குள்ளேயும் பேசுவ. ஒருத்தர் பேச்சை வச்சு தான் அவருடைய மனசு எப்படி யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதை வச்சு அப்போ வெளியில் நீ வந்து நாலு பேரோட எப்படி ப பேசி பழகுறதுக்கு உனக்கு பயிற்சி எடுப்பதற்கு, ஒரு பிறர் மனம் புண்படுத்தாமல் பழகுவதற்கு உனக்கு ஒரு பயிற்சி நம்பிக்கையான நாலு பேரோட பழகும்போது தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் தனிமையில் இருக்கக்கூடாதுன்றது. தனிமையில் வந்து அதாவது எப்போதுமே எனக்கு நண்பர்களே இல்லை, உறவினர்களே இல்லை, தோழிகளே இல்லை அப்படின்னு தனிமையில் இருக்காங்க பாருங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் நான் நம்பிக்கையாக பேசுவதற்கு எனக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு நிலைமையில் இருக்காங்கன்னா அவங்க மனசில் வந்து அமைதியே இருக்காது.
அமைதி இருக்காது, சகிப்புத்தன்மை இருக்குது. உறவை சகிச்சுக்கணும். உறவுங்கிறது வந்து சகித்து, இது வந்து நம்ம நண்பர்கள் அப்படி இதெல்லாம் வந்து சகிச்சுக்கணும். இது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும், கஷ்டமான விஷயம். நம்ம வேணுங்கிறதுக்காக நமக்கு சில வெறுப்பாக இருக்கும். அப்போல்லாம் நம்ம அவங்ககிட்ட வெறுப்பு காட்ட முடியாது. நம்ம வெறுப்பை உள்ளே வச்சுக்கிட்டு நடிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். அந்த நடிப்பது, ஏன்னா உறவு நமக்கு தேவை. அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நடிப்பதற்கு கற்றுக்கொள்கிறோம். சில டைமில் நம்ம பொய் கூட சொல்லுவோம். நம்ம நம்மக்கிட்ட இருக்கிற சோகத்தை மறைச்சிட்டு நம்ம வெளியில் சிரிப்போம். இந்த மாதிரியான பயிற்சி உறவுகளிடம் நமக்கு கிடைக்கிறது. நாலு பேரோட பழகும்போது நமக்கு கிடைக்கும். அப்புறம் வந்து இந்த மாதிரி தனிமையில் இருக்காங்க பாருங்கள், அவங்க ஏமாந்துருவாங்க. அவங்கள ஈஸியாக ஏமாற்றிடலாம். அவங்களுக்கு இந்த உலகத்தை பற்றி தெரியாது, மனுஷங்களை பற்றி தெரியாது. எனக்கு நண்பர்களே கிடையாது, தோழிகளே கிடையாதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்க வந்து ஈஸியாக ஏமாற்றிடலாம், அவங்கள ஏமாந்துருவாங்க. அதுக்காக ஏமாத்திரலான்னா போய் ஏமாற்றணுன்ற அப்படி கிடையாது. அந்த மாதிரி ஏமாற்றக்கூடாது. தனிமை யாராக இருந்தாலும் நம்ம யாரும் ஏமாறக்கூடாதுன்னு தான் நினைக்கணும். அது மாதிரி ஏமாந்துருவாங்க, மற்றவங்ககிட்ட ஏமாந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உலகத்தை பற்றி தெரியாது, மனுஷங்களை பற்றி தெரியாது. நம்ம இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஆனால் மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். அப்போ தனிப்பட்ட முறையில் நீ பழகுனா தான் மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அப்படிலாம் இல்லாமல் எனக்கு யாரும் நண்பர்கள் கிடையாது, தோழிகள் யாருமே கிடையாது அப்படிங்கும்போது அவங்களுக்கு மனுஷங்களை பற்றியே தெரியாதுன்னு தான் அர்த்தம். மனுஷங்களை பற்றி நாம் எப்படி தெரிஞ்சுப்போம் அப்படின்னா, அவங்களுடைய குணாதிசயம் குணாதிசயம் எப்படி, நண்பராக இருந்தால் கூட அவர் எந்தெந்த விஷயத்தில் நமக்கு அக்கறையாக இருப்பார், எந்தெந்த விஷயத்தில் அவர் சுயநலமாக இருப்பார் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த தனிப்பட்ட முறையில் பழகும்போது தான் அதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒரு அம்மாவாக இருந்தால் கூட அந்த அம்மா வந்து ஒரு அம்மா தான், அதே நேரத்தில் அந்த அம்மா கூட எந்தெந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு ஆதரவாக இருப்பாங்க, எந்தெந்த நேரத்தில் அந்த அம்மா தனக்கு சுயநலமாக யோசிப்பாங்க அப்படிங்கிறத அந்த அந்த அம்மாவோட நெருங்கி பழகும்போது தெரிஞ்சுக்கலாம். அம்மாங்கிறவங்க வந்து உயர்ந்தவங்க தான், ஆனாலும் அதுக்காக வந்து அவங்க ஒன்றும் ரொம்ப தியாகி அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களும் ஒரு த ஒரு மனிதர் தான், அவங்களும் ஒரு மனிதர் தான். சாதாரணமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பழகுனா என்னென்ன கேரக்டர்லாம் இருக்குமோ அதே கேரக்டர் தான் அம்மாக்கிட்டே இருக்கும். அதாவது என்னென்னா சுயநலமாக நடந்துப்பாங்க. சில டைமில் இப்போ கொடுத்த கடன், அம்மான்னா கொடுத்த கடனை அவங்க அம்மாக்கிட்ட வாங்கின காசை திருப்பி கொடுக்கக்கூடாதா? இல்லை அம்மா அது இப்போ அம்மாக்கிட்டேருந்து நீங்கள் ஒரு ஆயிரரூபா திருப்பி வா வாங்கி பாருங்கள். நீங்கள் ஒரு ப ஒரு உங்கள் வயசு ஒரு இருபது வயசு, உங்கள் அம்மாக்கிட்டேருந்து நீங்கள் ஒரு ஆயிரரூபா வாங்கினா திருப்பி கொடுக்கக்கூடாதா? திருப்பி கேட்க மாட்டாங்களா? அதெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க. நூறுரூபா கொடுத்தா விட அவங்க திருப்பி கேட்டுருவாங்க. அப்போ அம்மாங்கிறவங்க வந்து ஒன்றும் அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. அப்போ அதெல்லாம் நெருங்கி பார்க்கும்போது அதுபோல் தான் நண்பர்களும். ஒரு அம்மாவே அப்படின்னா அப்புறம் நண்பர்களும் அப்படி தான். மனுஷங்களை பற்றி நம்ம மனுஷங்கிட்ட தனிப்பட்ட முறையில் நெருங்கி பழகும்போது தான் மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். சும்மா புத்தகத்தை படித்து அல்லது வந்து நியூஸ் பேப்பரில் பார்த்துட்டோ டிவியில் பார்த்துட்டோ மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். மனுஷங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில் பழகணும். நம்பிக்கையானவர்களை தேட வேண்டும். நம்பிக்கையானவர்கள் யார் என்றால் எப்படி உங்கள் ஒரு ஒருவர் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும்? அந்த நம்பிக்கை ஏற்படும் போது தான், நம்பிக்கையோடு பழகும்போது தான் நம்ம நான் அவர் மேலே நம்பிக்கை இருக்குது. அதே நேரத்தில் அவர் ஒன்றும் நமக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ண மாட்டார். ஒரு நண்பர் மேலே உங்களுக்கு உங்கள் நண்பர் உங்களுக்கு ஒரு நண்பர் இருக்கார், ஒரு உயிர் தோழன்னு வச்சுக்கோங்க. உயிர் தோழன் தான், அதுக்காக அவர் உங்களுக்காக எல்லாத்தையும் தியாகம் பண்ணுவார்? அவரும் சுயநலமாக இருப்பார். அதெல்லாம் நம்ம அனு அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சகிச்சுக்கணும். ஓ, அதெல்லாம் ஏற்றுக்கணும். ஏன்னா நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. உங்கள் ந உங்களுக்கு பிடிச்சவங்கக்கிட்ட கூட நீங்கள் உங்கள் சுயநலமாக தான் யோசிப்பீங்க. ஒரு கணவன் மனைவியாக இருந்தால் கூட சில நேரங்களில் கணவன் சுயநலமாக யோசிப்பான், மனைவியும் சுயநலமாக யோசிப்பாங்க. அதனால் இது நெருங்கி பழகும்போது தான் இதெல்லாம் கடந்து தான் நம்ம ஒரு உறவை ஏற்றுக்கிறோம், ஒரு உறவை புரிஞ்சுக்கிறோம். உறவுனாலே இப்படி தான், இப்படிப்பட்டது தான். உறவுனாலே அவங்க வந்து எல்லா விதத்துலேயும் நமக்கு நான் நமக்கு ஆதரவாக இருப்பாங்க, நமக்காக என்ன வேணாலும் செய்வாங்க, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுடைய சுயநலையும் பார்ப்பாங்க, அவங்களுடைய நன்மையும் பார்த்து தான் அவங்க செயல்படுவாங்க. எல்லா நேரத்திலும் நமக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அது எல்லாம் ஏ இதெல்லாம் இதெல்லாம் புரி நாமளும் அப்படி தான் இருப்போம். இதெல்லாம் ஏற்றுக்கணும். ஓ, இப்படி தான் இருக்கும் உறவுனா, இப்படி தான் இருக்கும். ஆனால் உறவு தேவை. அதுக்காக நம்ம உறவை விட்டுட்டு போயிட முடியாது. உறவு தேவை. ஒரு உறவு வந்து நமக்கு வந்து அது வந்து த டிமாண்ட் பண்ணும். அதாவது என்ன நான் இப்படித்தான், என்னை எடுத்து ஏற்றுக்கோ, அது வந்து நமக்கு தேவை. அப்படிங்கும்போது நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அது எப்படி இருந்தாலும் அது ஏ ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இப்படி தான் இது உறவு, உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ, இப்படி தான் சொல்லும். உறவுன்னா என்ன சொல்லுன்னா, உறவு நண்பர்னா என்ன சொல்லுவார்? நான் நண்பர்னா இப்படி தான்ப்பா இருப்பேன், நான் வந்து எல்லா நேரம் உனக்கு இதுவாக இருக்க மாட்டேன், நான் உன் மேலே அக்கறையாக இருப்பேன், உனக்கு நம்பிக்கையானவராகவும் இருப்பேன். அதே நேரத்தில் என்னுடைய நலனும் எனக்கு முக்கியம், உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ, வேணும், கண்டிப்பாக வேணும், எல்லாத்துக்கும் உறவுங்கிறது வேணும். இப்படி தான் சொல்லுவோம். ஒரு கணவனோ மனைவியோ, மனைவின்னா என்ன, அவங்களுக்கு நன்மையாக இருக்கிற வரைக்கும் தான். அவனுக்கு அவங்களுக்கு பிடிச்சிருந்தா தான் ஒன்றை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்று இப்போது ஒரு ஒரு பெண் வந்து ஏன் ஒரு ஆணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க? தனக்கு இவன் நன்மையாக இருப்பான், தனக்கு இவன் வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு இவன் மகிழ்ச்சியை தருவனாக இருப்பான். அந்த சுயநலன் தான். அப்போ உறவுனாலே ஒரு சுயநலன் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால தான் அவங்க நம்மகிட்ட பழகுறாங்க, நம்ம மேலே அக்கறை வச்சுலாம் அவங்க பழகுறாங்கன்னு நினச்சி நம்ம அதனால் அதே அப்போ உறவுனாலே இப்படி தான், நாமளும் அப்படி தான் மற்றவங்ககிட்ட பழகுறோம். அப்போ அதை ஏற்றுக்கிறது தான். அப்போ மனிதர்களை ஏற்றுக்கொள்கிற அந்த ப பழக்கம் இருக்குல்ல, சகித்து கொள்கிற பழக்கம், தனிப்பட்ட முறையில் நம்பிக்கையான நாலு பேர் உங்களுக்கு பழக்கமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த இது வரும். எனக்கு யாரும் நண்பர்களே இல்லை, தோழிகளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது தானாக வராது. நீங்கள் தேடணும், முயற்சி பண்ணணும். ஏதாவது ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் இடையில வந்துட்டு சிலர் போயிடுவாங்க அப்படின்னா சரியான ஒரு அஸ்திவாரம் இல்லைன்னு தான் அர்த்தம். அதனால தான் அது சரியான வேர்கள் வேர்கள் இல்லாமல் வேர்களை வேர்கள் வந்து அது பரவ முடியல, அதனால் வந்து அது போயிடுச்சு. சில உறவுகள் அப்படி தான், அடித்தளம் வந்து வலுவாக இருக்குது. சில உறவுகள் அடித்தளம் வலுவாக இருக்கும், எப்போ வேணாலும் ஒட்டிக்கும். அந்த மாதிரி நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில் நாலு நம் நம்பிக்கையான நாலு பேர் நமக்கு இருந்தால் தான் அது ஆண்கள்லேயும் வே தேவை, பெண்கள்லேயும் தேவை. நண்பர்கள் மட்டும் கிடையாது, தோ பெண்கள்லேயும் நமக்கு தோழிகள் தேவைப்படுவாங்க, சகோதரிகள் தேவைப்படுவாங்க, அண்ணன்கள் தேவைப்படுவார்கள், அக்காக்கள் தேவைப்படுவாங்க, உடன்பிறவாத அக்காக்கள் தேவைப்படுவார்கள், உடன்பிறவாத அண்ணன்கள் தேவைப்படுவார்கள், அப்புறம் உடன் பிறந்தவங்களும் தேவைப்படுவாங்க, அப்பாக்கள், அப்புறம் உடன் பிறவாத அப்பாக்கள், அல்லது இல்லை உடன் பிறவாத இல்லை அப்பாவை போன்றவர்கள், அப்பாவை போன்ற அம்மாக்களை அம்மாக்கள், இந்த மாதிரி சொ ரத்த சொந்தம் இல்லாத வெளி வெளியிலிருந்து நமக்கு கிடைக்கிற அம்மாக்கள், இந்த மாதிரி இதெல்லாம் வாழ்க்கை துணை. அப்போ தான் நம்ம ச துணை இல்லாமல் நம்ம வந்து சரியாக வாழ முடியாது. வாழ்வதற்கு துணை தேவை. மனைவி மட்டும் துணை கிடையாது, கணவன் மட்டும் துணை கிடையாது. வாழ்வதற்கு துணை நண்பர்கள், அண்ணன்கள், அக்காக்கள், அப்பாக்கள், இப்படி பலர், இப்படி நிறைந்த ஒரு நமக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு இருபது பேராவது நமக்கு துணை தேவை. ஒருத்தர் தெளிவாக வாழ்றதுக்கு, இந்த மனித வாழ்க்கையை வாழ்வதற்கு நமக்கு துணை தேவை. அந்த துணை இருந்தால் தான் இந்த மாதிரி நாலு பேர் நல்ல விஷயத்த சொல்கிறதுக்கு, நம்ம கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு, நம்ம மனசில் வெளிப்படையாக பேசினா தான் மனசே அமைதியாக இருக்கும். நீ யாரும் எனக்கு தனிப்பட்ட முறையில் அந்த நம்பிக்கை யார் இப்போ நம்பிக்கை உங்கள் மேலே யார் இருக்கோ அவங்ககிட்ட நீங்கள் தனிப்பட்ட முறையில் உங்கள் மனசில் இருக்கிறத, ஆழத்தில் இருக்கிறத வெளிப்படையாக பேசுவதற்கு நம்பிக்கையான நாலு பேர் தேவை. அப்போ தான் உங்கள் மனசே அமைதியாக இருக்கும். எனக்கு நண்பர்களே இல்லை, உறவுகளே இல்லை அப்படின்னா, தோழிகளே கிடையாது அப்படின்னா, நீங்கள் உங்கள் மனசில் உள்ள அந்த ஆழமான விஷயத்தை பகிர்ந்து கொள்வதற்கு யாருமே இல்லைங்கும்போது உங்கள் மனசில் அமைதியாக இருக்காது. சிலர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு நண்பர் தனிப்பட்ட முறையில் யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்கிறத எல்லார்ட்டையுமே பேசுவாங்க. இவங்க நம்பிக்கையானவங்களா நம்பிக்கை இல்லாதவங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் எல்லார்ட்டையும் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. அது மாதிரி பேசக்கூடாது. நம்ம நாம் ஒருத்தர்கிட்ட பேசுகிறோன்னா அவங்க நமக்கு நல்லது நினைப்பாங்க, நமது நம்பிக்கை பெற்றவர்களாக இருக்கணும். அப்போ தான் நாம் அவங்ககிட்ட நம்ம பற்றி சொல்லணும். எல்லார்ட்டையும் காது காது தானே, அது எப்பவும் திறந்து தானே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லார்ட்டையும் வெளிப்படையாக நம்ம நம்ம விஷயத்தை பற்றி பேசக்கூடாது. நம்ம விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல என் நம்பிக்கை பெறணும். என் வீட்டுக்குள்ளே வரணுன்னா முதல்ல எனக்கு நீ உறவினராக இருக்கணும், நண்பராக இருக்கணும். அப்போ தான் நீ உன்னை உள்ளே விடுவேன். என்னுடைய நம்பிக்கை பெறாமல் வீடு திறந்துருக்குன்னு சொல்லிட்டு நீ உள்ளே நுழைஞ்சிட முடியாது. அதனால் வந்து நம்மளை பற்றி தெரிஞ்சிருந்தால் மட் நம்மளை நம்மளுடைய நம்பிக்கை தெரி நம்பிக்கைக்குரியவராக இருந்தால் தான் நம்மளை பற்றி அவருக்கு நம்ம தெரிவிக்கணும். சும்மா எனக்கு யாரும் தனிப்பட்ட முறையில் நண்பர்கள் கிடையாது, ஆனால் என்னை பற்றி நான் எல்லார்ட்டையும் சொல்லுவேன், யார் கிடச்சாலும் சரி வெளிப்படையாக பேசுவேன், வெளிப்படையாக பேசுவேங்கிற பேரில் நம்பிக்கையானவனா நம்பிக்கை இல்லாதவங்களா ஏன்னா நான் தெரிஞ்சிக்காமலே எல்லாத்தையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அப்படி சொல்லும்போது என்ன ஆகுன்னா, நம்ம மனுஷங்க யார் நல்லவங்க கெட்டவன்னு தெரியாது. மனுஷங்களை பற்றி அறிவு அப்பவும் இல்லாமல் போயிடும். ஏன்னா நீ யாருன்னே தெரிஞ்சிக்காமல் எல்லாத்தையுமே சொல்லிகிட்டு இருக்க. உனக்கு நல்லது செய்வாங்களா, உனக்கு நல்லது நினைப்பாங்களா, அவங்கக்கிட்ட தான் உன்னை பற்றின விஷயத்த நீ அவங்ககிட்ட சொல்லணும். அப்படின்னு தெரிஞ்சிக்காமல் எதிரிகிட்ட கூட நீ உன் உண்மைகளை சொல்லிகிட்டு இருக்க. எதிரிகிட்ட திருடன் உன் உன்னை பற்றி தெரி கேட்குறவங்க எல்லாரும் அவங்க திருடங்களா நல்லவங்களா அதுன்னு தெரிஞ்சிக்காமலே என் வீட்டில் இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்னு நீ உன் நீ வெளிப்படையாக சொல்கிறேன்னு வை, கேட்குறவன் திருடனாக கூட இருப்பான். நீ வெளிப்படையாக எல்லார்ட்டையும் நான் சொல்லுவேன்ப்பா, நீ உன் நம்பிக்கையானவங்ககிட்ட சொல்லலாம் என் வீட்டில் இவ்வளோ பணம் இருக்குது அப்படின்ட்டு வெளிப்படையாக பேசுகிறேன்ட்டு. நீ உன்கிட்ட யாருன்னே தெரியாமல் எல்லார்ட்டையும் நீ சொல்கிற, கேட்குறவங்கள ரெண்டு பேர் திருடங்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, உடனே உனக்கு ஸ்கெட்ச் போட்டுருவாங்க. ஓ இவர் வீட்டில் இதெல்லாம் இருக்குது போலுங்க, அப்போது நம்ம இவர் இல்லாத நேரத்தில் ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்னு திருட ஆரம்பிச்சிடுவோம், திருட போயிடுவோம். அப்போ இந்த மாதிரி ஏமாந்துருவீங்க.
இந்த மாதிரி அதான் நம்பிக்கையானவங்ககிட்ட தான் நம்மளை பற்றி சொல்லணும். இது வந்து பல விஷயங்கள்லையும் வந்து நிற்கும். பல விஷயங்கள்லையும் வந்து நம்ம வந்து எதுக்காக நம்பிக்கையானவங்ககிட்ட சொல்லணும், நம்ம நம்ம விஷயத்த கேட்குறாங்க பாருங்க, அவங்க நம்ம நமக்கு நல்லவங்களா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். தெரியாமல் யார் வந்து நம்மளை என்ன வந்து பண்ணிட முடியும், நான் எல்லார்ட்டையும் பேசுவேன், யார் வந்து நம்மளை என்ன வந்து பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்ட்டையும் சொன்னோன்னா அவங்க வந்து நமக்கு எதிராக ஏதாவது ஸ்கெட்ச் போட்டு நம்மளை வந்து நம்மளுடைய வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை வீழ்த்திடுவாங்க. இன்னொன்று வந்து இப்போ ஒருத்தர் வந்து அவரை பற்றி என்ன என்கிட்ட சொல்கிறாரு அப்படின்னாலே அது எனக்கு பெருமை. அப்போ என்ன நம்புறாருன்னு அர்த்தம். இல்லை எல்லார்ட்டையுமே சொல்கிறாருங்க அவர், உங்ககிட்ட மட்டும் இல்லை எல்லார்ட்டையுமே அவரை பற்றி சொல்கிறாரு அப்படின்னா அப்போ அவரோட பேச்சை கேட்குறதுக்கே எனக்கு பிடிக்காது. முதல்ல வந்து அவர் என்ன என்ன நம்பி சொல்கிறாரு அப்படிங்கும்போது எனக்கு அது பெருமையாக இருந்தது. பாரியா யார்கிட்டையுமே சொல்லலை, அவர் ஏன் என்ன நம்புறாரு, அல்லது ஒன்று ரெண்டு பேரை நம்புறாரு, அந்த ஒன்று ரெண்டு பேரில் நான் ஒருத்தராக இருக்கேன் அப்படிங்கும்போது எனக்கு அது பெருமையாக இருக்குது. இல்லைங்க அப்படியெல்லாம் கிடையாது, யார் கேட்டாலும் அவரை பற்றி சொல்லுவாருங்க அப்படிங்கும்போது அப்படியா, அப்போ எனக்கு அந்த பெருமை கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த பெருமையை கேட்பது, ஒருவர் பேசுவதை கேட்பதற்கு எனக்கு பெருமை தேவை, எனக்கு அது பெருமையாக இருக்கணும். அப்போ அவர் என்ன நம்புறாரு, அதனால தான் அவர் அவரை பற்றி என்கிட்ட சொல்கிறாரு. இல்லை எல்லார்ட்டையுமே அவர் அப்படி தாங்க சொல்கிறாரு அப்படின்னா அப்போ நான் அவர்கிட்ட போய் அவர் பேசுகிறத நான் கேட்குறதுல எனக்கு என்ன பெருமை, நான் அடுத்தவிட கேட்க மாட்டேன், வேறு யாரையா போய் பாருங்கள், நான் இல்லைன்னா உங்களுக்கு இன்னொருத்தர், அப்படி தானே, யார் வேணாலும் கிடைப்பாங்க உங்களுக்கு, கேட்குறக்கு ஆள் இல்லைன்னு நினச்சி பேசுகிறீங்க. இந்த நேரத்தில் நான் நான் கிடச்சேன், அதனால் இப்போ வந்து என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நே அதுக்கெல்லாம் நான் ஆள் கிடையாது, என்னுடைய எனக்கு நேரம் இருக்குங்க, உங்கள் வேலையை வேறு யார்கிட்டயா கூட நீங்கள் பேசுங்க, வேறு யார்கிட்டயா கூட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒருத்தர் பேச ஒருத்தர் நம்மக்கிட்ட பேசுகிறாங்கன்னா அது நமக்கு பெருமையாக தெரியணும். நாம் ஒருத்தர்கிட்ட பேசுகிறோம் அப்படின்னா அது அவருக்கு நாம் அளிக்கிற ஒரு பெருமையாக இருக்கணும். அதனால் வந்து அது நம்பிக்கையானவர்களிடம் மட்டும்தான் நம்ம பேசணும், எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. யார்கிட்டையும் யாருமே எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியாதுன்னு சொல்கிறதும் ரொம்ப தப்பு. நம்ம அது ஒரு ஏமாளித்தனம், அது ஒரு சோம்பேறித்தனம். உறவுங்கிறது வந்து ஒரு உழைப்பு தான். நான் இன்றைக்கி நான் நாலு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் வந்து ஃபோன்லேயாவது நான் பேசுகிறேன் அப்படின்னா அதுக்காக நேரம் செலவழிக்கிறேன், அது ஒரு அட்டண்டன்ஸை நான் போடுறேன் அவங்ககிட்ட, நான் வந்து உன்னோட ஒரு இணைப்பில் தான் இருக்கிறேன் அப்படின்ட்டு, உன்னோட உன்னுடைய நினப்பு எனக்கு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணுறோம், தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கால் பண்ணுறோம், கால் பண்ணி பேசுகிறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசிட்டு வைக்கிறோம். அது ஒரு உழைப்பு. அந்த தனியாக இருக்காங்க பாருங்கள், யாருமே எனக்கு நண்பர்களே இல்லைன்னு சொல்கிறாங்க பாருங்கள், அது ஒரு சோம்பேறித்தனம். இந்த மாதிரி நாலு பேர்கிட்ட பேசுகிறதுக்கு நேரம் செலவழிக்காமல் நேரம் செலவழிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு அவங்க எனக்கு யாரும் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, உறவுகளுக்காக நேரம் செலவழிக்க சோம்பேறித்தனப்பட்டுட்டு காரியகாரத்தனமாக வாழ்றது, காரியகாரத்தனமாக வாழ்றது. ஆனால் இந்த உலகத்தில் உனக்கு எல்லாமே தேவை, இந்த மனிதர்களிடமிருந்து உனக்கு எல்லாமே தேவை. ஆனால் இந்த நீ மனிதர்களிடம் பேசுவதற்கு நீ நேரத்தை கூட செலவழிக்க மாட்டாய் அப்படிங்கிறது ஒரு காரியகரத்தனமான அணுகுமுறை.
அதனால் இன்னும் பார்த்தீங்கன்னா உறவுகள் எதுவும் இல்லாமல் தனிமையில் இருக்கிறவங்க அவங்க எடுக்கிற முடிவு எல்லாம் தப்பு தப்பாகவே இருக்கும். அது தப்பு தப்பாகவே இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், வினோதமாக இருக்கும், இயல்பான வாழ்க்கைக்கு பொருந்தாது. அவங்க இயல்பாக வாழலை. மனித இயல்புங்கிறது வந்து நாலு நம்பிக்கையானவர்களோடு பழக வேண்டும். அவர்கள் நாலு பேர் இருக்கணும், நாலு பேராவது இருக்கணும். அது பத்து பேர் கூட இருக்கலாம். இன்றைக்கெல்லாம் பத்து பேர் கூட பேசுகிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை, ஒருத்தர்கிட்ட பேசுகிறதுக்கே நேரம் இல்லை. அந்த அளவுக்கு நமக்கு ஏகப்பட்ட வேறு வேறு வேலைகள், பேசுவதை தே பேசுவது இல்லாமல் வேறு வேறு வேலைகள் நமக்கு நிறைய இருக்குது. அதனால் இன்றைக்கி மனிதர்கள்ட்ட பேசுவதற்கு கூட நேரம் இல்லை. ஒரு நான் அந்த மாதிரி மனிதர்களோட பேச பேசுகிறது வந்து ஒரு அது ஒரு முயற்சி. அந்த முயற்சி இல்லை அப்படின்னா, நான் தனியாக இருக்கேன் அப்படின்னா அது ஒரு சோம்பேறித்தனம். அப்போ அவங்க எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பு தப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க இயல்பாக வாழலை. எல்லாரும் என்ன எல்லாரும் நம்பிக்கையான உறவுகளை தேடி வச்சுருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் அவர்களுக்கு நம்பிக்கையான நாலு பேரோட பேசிட்டு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு யார், அப்போ அதுதான் இயல்பு. நாலு பேரோட நாலு நம்பிக்கையான உறவுகளோடு தான் மக்கள் எல்லாருமே வாழ்கிறாங்க. அதை நீ சம்பாதிக்கணும். பணத்தை சம்பாதிக்கிற மாதிரி உறவையும் சம்பாதிக்கணும். அப்படிலாம் இல்லாமல் எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னு நீ சொல்கிறன்னா நீ இயல்பாக வாழலைன்னு அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கையில் இயல்பு இல்லைன்னு அர்த்தம். இயல்பான தன்மை இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ நீ எடுக்கிற முடிவு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். நீ வித்தியாசமாக வாழ்கிற, நீ எடுக்கிற முடிவு எல்லாம் வித்தியாசமாக இருக்கும், தப்பு தப்பாக இருக்கும். நிறைய இடத்துல ஏமாந்துருவ. ஒரு ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தால் கூட நம்ம நம்பிக்கையான நாலு பேர்கிட்ட கேட்கணும். நிறைய பேர்கிட்ட கேட்டு நம்பிக்கையானவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன்னா அவங்க நமக்கு நன்மை தான் நினைப்பாங்க. அவங்க தான் நம்பிக்கையானவங்க, நமக்கு நல்லது தான் அவங்க நினைப்பாங்க. அப்போ அவங்க சொன்னால் சரியாக இருக்கும். நான் அப்போ நாலு பேர்கிட்ட கேட்கும்போது அதுலேருந்து நம்ம ஒரு முடிவு எடுத்துக்கலாம். அப்படி எதுவுமே நமக்கு நம்பிக்கையானவங்களே இல்லை அப்படிங்கும்போது நாம் எடுக்கிற நாலு பேர்கிட்ட நீ நம்பிக்கையானவன் நாலு பேர் உனக்கு இல்லாமல் நீ உனக்கு நம்பிக்கை இல்லாத பத்து பேர்கிட்ட விசாரித்து நீ ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரியான முடிவாக பெரும்பாலும் இருக்காது. அதனால் ஏமாற்றம் தான் மிஞ்சும். ஏமாற்றத்தை தவிர்க்க வேண்டுமென்றால் என்ன பண்ணணும்? நாலு பேர்கிட்ட நாலு நம்பிக்கையான உறவுகளை நாம் சம்பாதிக்க வேண்டும். நாலுங்கிறது ஒரு குறைந்தபட்சம். அது நாற்பதாக இருந்தாலும் சந்தோஷம்தான்.